தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அபிராமி தன்னுடைய கடைக்கண் பார்வையினால இந்த 2026 சில சூட்சமங்களை நமக்கெல்லாம் தெரிய வச்சா ரொம்ப சந்தோஷம். இந்த சூட்சமம் தெரியாம தான் நிறைய இடங்கள்ல சொதப்பிக்கிட்டு கிடக்கிறோம். நமக்கு என்னதான் நம்ம இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும், என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும், என்னதான் நல்ல பழக்க வழக்கங்கள் இருந்தாலும், என்னதான் நமக்கு பெரிய மனுஷங்களுடைய டையப்பெல்லாம் இருந்தாலும், என்னதான் பணம் இருந்தாலும், என்னதான் பேர் இருந்தாலும், புகழ் இருந்தாலும், கௌரவம் இருந்தாலும், நல்ல எண்ணமே இருந்தாலும், ஒரு விஷயத்தை நடக்கணும் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு நாம் இழுக்கிற இழு இருக்கு பாருங்க, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எப்படா அந்த காரியம் நடக்கும்? கையில் காசு இருக்கும், ஆனால் ஒரு செய்தி நடக்கிறதுக்கு அவ்வளோ சிரமமாகும். ஏன் இப்படி நமக்கு இருக்குது அப்படின்லாம் பல நேரத்தில் தோணும். உண்மையிலேயே சொன்னால் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாரம் என்ன பண்ணக்கூடாது, பெரிய கவலையாக எடுத்துக்காதீங்க. 12 ராசிக்காரர்களும் இந்த வாரத்தில் பெரிய கவலைகளை சுமக்க வேண்டாம். கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியே கிடைக்கும். கவலைக்கு எப்படிங்க முற்றுப்புள்ளி, என்னங்க கதை விட்றீங்க அப்படின்னு கூட கேட்கலாம். அதாவது ஒரு விஷயம் நடக்கலேன்னு வருத்தப்படுறதை விட இது நடந்தால் போகுது, நடக்கலைன்னா போகுது அப்படின்னு விட்டுட்டு போங்களேன், அது நடக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நம்ம எப்பயுமே ஒன்று சொல்லுவோம், ரொம்ப ஆசையாக ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருப்போம், அது கண்ணுக்கு கூட தெரியாது. என்றைக்கு அந்த ஆசையை நிப்பாட்டுறோமோ உடனே அது கண்ணுக்கு தெரியும். நம்ம வேணான்ட்டு வெளியில் வரும்போது ஆண்டவனே நம்மளை பார்த்துட்டு அதை கூட்டு கொடுப்பார், இந்தா இதுதான் நீ தேடிட்டு இருந்த புடி அப்படின்னு. அதை தேடும்போது அந்த பொருள் கிடைக்காது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களை நம்ம தேடுறதை விட யோசிக்கிறது நல்லது. தேடுறது விட யோசிக்கிறது நல்லது. யோசனை எப்போங்க வரும்? நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் இப்போ ஒரு படிப்பு படிக்கணும், ஒரு பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க எந்த கோர்ஸு சேர்றது, என்ன படிப்பு படிக்கிறது, இந்த எக்ஸாமை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு நினைப்போம். ஒரு ஐடியாவும் வராது. ஏன்னா நம்ம எதையோ ஒன்று தேடுறோம், ஏதாவது ஒரு பிளான் கிடைக்குமா, ஏதோ ஒரு பிளான் கிடைக்குமா அப்படின்னு. ஆனால் அதை தேடுறதை நிப்பாட்டிட்டு எந்த வழியில் போனால் எது கிடைக்குன்னு யோசிக்க ஆரம்பித்தோம்னா நமக்கு ரிசல்ட் கிடச்சிரும் இல்லைங்களா? ஒரு யோசனை தான் ஒரு மனுஷனை பெரிய பிரபலமாக்குறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சில சபதங்கள் எடுத்துக்கணும். எதுக்காக? 2026 ஓப்பன் ஆகுது இந்த வாரத்தில், 2026. அதில் நம்ம கொஞ்சம் சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணால் சில ராசிகள் ரொம்ப நல்ல நிலைமைக்கு வரலாம். அப்படியா, இது தெரியலையே, எந்தெந்த ராசி சில சூட்சமத்தை ஹேண்டில் பண்ணால் நல்லதுக்கு வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இந்த சூட்சமத்திற்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடியது மிதுன ராசிக்காரர்கள். எவ்வளவு கோபம் வந்தாலும் இந்த வருஷத்தில் ரொம்ப சிம்பிளாக அந்த கோபத்தை வெளியிலேயே காட்டிக்காதீங்க. கோபம் வந்ததுன்னா உடனே அதை அடக்கிக்கிங்க, வெளியிலேயே காட்டிக்காதீங்க. ஒரு போலியான புன்னகையை கூட வெளியில் கொடுங்க மிதுன ராசிக்காரர்கள். அதுக்கு அடுத்தது பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணணும் கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்திலே முடிவெடுக்கணும், ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு. இதுதான் உங்களுடைய சூத்திரம், இதுதான் உங்களுடைய சூட்சம். ஸ்மார்ட்னா என்ன? நாமளே ரிஸ்காக யோசிக்கக்கூடாது. அடுத்தது பாருங்க, துளாராசி. துளாராசிக்காரர்கள் எதை எடுத்தாலும் பிளான் போடுங்க, வியூகம் வகுங்க. விருச்சக ராசி, உங்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தின் மீது கண் வைங்க. பணம் தான் எல்லாத்துக்கும், பணத்தின் மீது கண் வைங்க, உங்களை பெஸ்ட்டாக கொண்டு போகும். மேஷ ராசி, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கௌரவத்திற்கு கொஞ்சம் கூட நம்ம கவனம் செதறாமல் பார்த்துங்க. உங்கள் கௌரவம் குறையாது. நீங்கள் ஏதாவது அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்லாம் நினைக்கலாம், கௌரவம் கண்டிப்பாக குறையாது. ரிஷப ராசி, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சூட்சம் என்னென்னா பண விஷயத்தில் கவனமாக இருங்க. கையில் இருக்கிற பொருளை யாருக்கும் காட்டிடாதீங்க. கடக ராசி, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நாம் நினைக்கிற ஒரு நல்ல பிளான் சக்ஸஸ் ஆகும். ஆனால் 3 பிளான் 2 பிளான் கையில் வச்சுருப்பீங்க. அதில் இப்போ லாஸ்ட்டாக எந்த பிளானை நினச்சிங்களோ அதுதான் சக்ஸஸ் ஆக போகுது. முன்னாடி நினச்சிருந்த பிளான் சக்ஸஸ் ஆகாது. லாஸ்ட்டாக இந்த வருஷத்தில் இந்த நேரத்தில் ஒரு ஜூன் மாதத்துலேருந்து ஏதாவது ஒரு பிளானுக்குள்ளே பிளானை போட்டிருந்தீங்கன்னா அது இப்போ சக்ஸஸ் ஆகும். இது இந்த வருஷத்தில் அதை பற்றி திங்க் பண்ணுங்கள். கன்னி ராசி, வருமானங்கள் உயரும், சிறப்பு தரும். வருமானத்திலேயே பேஸ் பண்ணுங்க, சிந்தனையை கொண்டு போங்க. தனுசு ராசி, இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு ஒரு பவர் கிடைக்கும், இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு ஒரு வேல்யூ அமையும். மீன ராசி, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் லாட்ரி யோகம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லக்கு கிடைக்கும். சில சூட்சமங்கள் உங்களுக்காகவே பிறக்கப்படும். மகர ராசி, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக நாட்டம் ஏற்படும். ஒரு ப்ராஜெக்டை முடிக்கணுன்ற ஒரு பெரிய கனவு, அந்த ப்ராஜெக்டை முடித்து சக்ஸஸ் பண்ணுவீங்க.
கும்பராசி, இந்த வருஷத்தில் சிறப்பான காரியங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். எந்த காரியத்தையுமே நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. எல்லா சான்சஸும் உங்களுக்கு இந்த வருஷம் நிறைய கிடைக்க போகுது, நிறைய சான்சஸ். அப்போ இந்த யுக்திகளை கையாண்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. இந்த வருஷம் முழுமையாக நல்லது நடக்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம்? இந்த 12 ராசிக்காரர்கள் நான் சொன்ன விகிதத்தை, சொன்ன விஷயத்தை மைண்டில் ஏற்றுங்க. பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. நாராயண வழிபாடுன்னு சொல்லுவாங்க 12 ராசிக்காரர்களும். எப்போ? தினசரி காலையில் வழிபாடு பண்ணுங்க. காலையில் எழுந்திருக்கிறோம், குளிக்கிறோம், பூஜை பண்ணுறோம். ராம மந்திரத்தை ஒரு 11 தடவை சொல்கிறோம். ராம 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 மந்திரம், ராமபிரானே நினைக்கிறோம். நாராயண மந்திரத்தை சொல்கிறோம். எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம், கவுண்டிங் உங்கள் விருப்பம். அதே நேரம் சாயரட்ச தூங்கிறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு ஸ்நானம் பண்ணுறோம், குளியல், ஒரு திருநீர் இட்டுக்கிறோம். காலையில் சந்தனம் குங்குமம் இட்டுக்கணும். திருநீர் சந்தனம் குங்குமம். சாயரட்ச வெறும் திருநீர் மட்டும். ஒரு சப்பளம் கொட்டிக்கிட்டு பத்மாசனத்தில் வேணாலும் உட்காந்துக்கலாம், ஆர்டினரியாக வேணாலும் உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு சுவாமி கிட்ட அன்றைய தேதியில் மன்னிப்பு கேளுங்க. இன்றைக்கி நான் என்ன பாவம் பண்ணாலும் என்ன மன்னிச்சுடுப்பா, எனக்கு இந்த பாவத்தினால எனக்கோ என் குடும்பத்தாருக்கோ எந்த கெடுதலும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு மன்னிப்பு ஸ்ட்ராங்காக போடுங்க. அதை செஞ்சுட்டு சிவ மந்திரத்தை சொல்லுங்க 16 டைம்ஸ், 16 தடவை. அவ்வளவுதான் வாழ்க்கையோட யதார்த்தம். அன்னன்னைய பாவம் அன்னன்னைக்கு தொலையும், அன்னன்னைக்கு மறுநாள் கிடைக்க வேண்டிய சந்தோஷம் அன்னைக்கு ஆரம்பமாகும். இடைஞ்சல் வராது, தடை வராது, வில்லங்கம் வராது, விரயம் வராது. ஆக இந்த வருஷத்தில் 2026 எல்லா ராசிக்காரர்களுக்கும் யுக்தி, நான் சொல்லிக் கொடுத்துருக்கிற யுக்தி, சொல்லிக் கொடுத்துருக்கிற விஷயத்தை ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் ஒரு செலபிரிட்டி ஆக முடியும். ஏங்க அவ்வளோ தூரம் இல்லை, சின்னதாக ஒரு விஷயம் நினச்சிருக்கிறேன் சுவாமி, அது நடந்தால் போதும். எஸ், நடக்கும், நம்புங்க, நல்லது நடக்கும். இந்த காணொலியை பார்க்குறவங்க கமெண்ட்டில் நிச்சயம் நம்புகிறேன் நல்லது நடக்கும் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்ணுங்க. ஆமாங்க, நம்ம நல்லது நடக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்ல சொல்ல நம்ம மனசில் அந்த நம்பிக்கை வரும்பொழுது நிச்சயம் இந்த வருஷத்தில் ஒரு நல்லதை நம்ம பார்ப்போங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்குங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.